கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றுகிற மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் திட்டங்களை போடுகிறவர், அப்படியே அந்த திட்டங்களை செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியமும் தேவனால் திட்டமிடப்படுகிறது. இந்த உலகத்தை படைத்த தேவன் இந்த உலகத்தை குறித்த ஒரு திட்டங்களை திட்டத்தை வைத்திருக்கிறார். அப்படியே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றிற்காகவும் திட்டம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். மட்டுமல்ல, அதை செய்து முடிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். இந்த வசனத்தில் சொல்ல சொல்லுகிறார், உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றுகிற மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன் என்று. முந்தைய வசனத்திலே சொல்லுகிறார், என் ஆலோசனை நிலை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். தேவனுக்கு சித்தமானவைகளை செய்யும்படியாக உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் அவருடைய ஆலோசனை நிறைவேற்றுகிற மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைத்து, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். அவர் சொன்னால் அதை நிறைவேற்றுவார். அவர் திட்டம் பண்ணினால் அதை செய்து முடிப்பார். எதற்காக திட்டம் பண்ணுகிறார் என்றால், பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாயிருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய ரட்சிப்பு தாமதிக்காது. சியோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. சியோனுக்காக என்றால் தேவனுடைய ஜனங்களுக்கு ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு தேவனுடைய ஜனங்களுக்கு அவருடைய மகிமையும் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். அதை தான் அவர் திட்டம் பண்ணி இருக்கிறார். அதை அவர் செய்து முடிப்பார். அதை தான் அவர் சொல்லி இருக்கிறார். அதை அவர் நிறைவேற்றுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் திட்டம் பண்ணி இருக்கிற எல்லா காரியங்களும் ஏற்ற நேரத்திலே குறித்த நேரங்களிலே தவறாமல் அவர் அதை நிறைவேற்றுவார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் காத்திருந்து தேவனுடைய சமூகத்திலே நன்றி சொல்லி கர்த்தரை துதிக்கும் பொழுது அவர் குறித்த காலத்திலே குறித்த விதத்திலே சகலத்தையும் அவர் திட்டம் பண்ணினது போல நிறைவேற்றுவார். ஆகவே எதை சூழ்நிலைகளை பார்த்து கலங்காதிருங்கள்.
நான் தேவனை நோக்கி பாருங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே, நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றும் உம்முடைய ஆலோசனைகள் எல்லாம் நீர் செய்து நிறைவேற்றுகிறவர் என்றும் உம்முடைய ஆலோசனையை நிலை நிற்கும், உமக்கு சித்தமானவைகளை எல்லாம் நீர் செய்து நிறைவேற்றுகிறவர் என்றும் நீர் சொன்னதை செய்கிற தேவன் என்றும் உம்முடைய நீர் திட்டம் பண்ணினதை செய்து முடிக்கிற தேவன் என்றும் திட்டமும் தெளிவுமாக எங்களோடு நீர் இடைப்பட்டபடியால் நன்றி. இவ்விதமான ஒரு புரிந்து கொள்ளுதலை கர்த்தர் எங்களுக்கு இந்த நாளிலே தந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தி இருக்கிறபடியால் நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் உம்முடைய திட்டங்களை கர்த்தர் ஏற்ற காலங்களிலே நிறைவேற்றி நீர் மகிமைப்பட வேண்டுமாறு செபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.